Shake hand shake hand shake hand shake hand shake hand பண்ணுங்க, ஷேக்கன் பண்ணுங்க, ஷேக்கன் பண்ணுங்க. ஆ ஷேக்கன் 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 ம் ஷேக்கன் பண்ணு, ஷேக்கன் பண்ணு. சிம்ரன் சிம்ரன் எங்கே வீடியோ பார்க்குறாங்க. லெஃப்ட் ரைட் லெஃப்ட் ரைட் போடுவாங்க. லெஃப்ட் ரைட் ம் லெஃப்ட் ரைட் லெஃப்ட் ரைட். த த த பின்னாடி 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 ஏறுறாங்க பேர். ம் இப்படி வா, இப்படி வா, இப்படி வா, இப்படி வா. ம் சல்ல பண்ணு, சல்ல பண்ணிது, தங்க பண்ணிது. Tick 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 tick. Simran பிடி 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 பிடி. ஷேக்கன் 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 ஷேக்கன். லக்ஷ்மி மொத்தத்தை போத்துறியா? ஆ மொத்தத்தை போத்துறியா? சல்ல பண்ணு, சல்ல பண்ணு. என்னடா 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 தண்ணி தாக்கேத்துச்சா சிம்ரனுக்கு? ம் என்ன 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 சொல்லு, என்ன சொல்லு? ஆ என்ன சாப்பிட போயிட்டு போகிற? என்ன சாப்பிட போகிறீங்க? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னா நம்ம குட்டீஸ் தான் பார்க்க போகிறீங்க. மூணு பேர் தான் இருக்கிறாங்க இப்போது. இதோ சிம்ரன், இவ வந்து லக்ஷ்மி, இந்த மேடம் வந்து சிம்ரன். இந்த மேடமுக்கு உடம்பு சரியில்லாத இருந்து நல்லா சாக போயிட்டாங்க. இந்த மேடம் வலிப்பு வந்து அப்படியே ஃபிக்ஸ் வந்து வாயில நுர தள்ளி மோஷன் போயிட்டு அந்த மாதிரி இருந்தாங்க. அந்த கண்டிஷனில் எடுத்துன்னு போய் ஹாஸ்பிட்டலில் எடுத்துன்னு போனோம். நல்லா போனவொடனே பரவாயில்ல, ட்ரிப்ஸு போட்டு ரெண்டு இன்ஜெக்ஷன் போட்டு இவளை வந்து அனுப்புனாங்க. அப்புறம் டூ டேஸ் கழிச்சு போனோம். குழந்த பாவம் சாப்பிடாம இது அப்படியே இருந்தா. ஆனால் அவளை நான் பால் ஊற்றி நல்லாவே எப்படி சொல்ல, ஒரு ஃபைவ் டேஸ்க்கு மேலே வெறும் பால், குழந்தை சாப்பிடாதே இருந்தது. அவளை கஷ்டப்பட்டு பால் ஊற்றி அவளை குடுப்பாட்டி எப்படியோ நான் வந்து அவளை பொழைக்க வச்சுட்டேங்க. இப்போ நல்லா நல்லா அப்படி இருக்கிறாங்க. டிங்கு டிங்கு டான்ஸ் எப்படி சொல்றாங்க, டக்கு டக்குன்னு நடப்பாங்க. ஷேக்கன் கொடுங்க, ஷேக்கன் ஷேக்கன் கொடு, ஷேக்கன் கொடு சிம்ரன், ஷேக்கன் ஷேக்கன் கொடுக்கணும், ஷேக்கன் கொடுக்கணும். லக்ஷ்மி இது. மீதி பேர் வந்து மூணு பேர் ஃப்ரெண்ட்ஸை எங்கள் எங்களுடைய ரிலேட்டிவ்ஸ்க்கு ஒருத்தர் கொடுத்தோம், ஃப்ரெண்டுக்கு ரெண்டு பேருன்னு கொடுத்துட்டோம். அவங்கள அனுப்புனதே எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. கொடுத்துட்டு நாலு நாள் அஞ்சு நாள் அழுதுகிட்டே இருந்தேன் அவங்கள கொடுத்துட்டு. நான் மனசு கஷ்டமா இருந்தது. குழந்தையாட்டி இவங்கள பார்த்துனே இருந்துட்டு அதுக்கப்புறம் அவங்கள அனுப்புனது வந்து எனக்கு ரொம்பவே கஷ்டமா இருந்தது. இந்த பாருங்க, இப்போ வந்து இவ தான் லக்ஷ்மின்னு பேர் வச்சும் இவ வந்து நாளைக்கா வேற ஒருத்தர்கிட்ட கொடுக்க போறோம். இவங்க எல்லாரையும் வச்சு பார்த்துக்கணும்னு ஆசை. ஆனால் நம்மளால எல்லாரையும் வச்சு வளர்க்க முடியாது தெரியுது. ஆனால் கொடுத்துட்டு பிறகு எப்படி இருக்குதுங்களோ பாவம், எப்படி கஷ்டம், சாப்பிட்றாங்களா, தூங்குறாங்களா, அவங்க கூட செட் ஆயிட்டாங்களான்ற ஃபீல் எனக்கு இருந்துக்கிட்டே இருந்தது. இப்போ நாளைக்கு இந்த பொண்ணு தான் நான் அனுப்ப போகிறேன்.
இது பாருங்க, லக்ஷ்மி இவ பேரு. இவளை வந்து நாளைக்கா எங்க கடையில ஒர்க் பண்ற மாஸ்டர் கிட்ட தான் அனுப்ப போறோம். எல்லார்கிட்டயும் சொல்லி தான் அனுப்புறோம். கட்டி போட்டு வளங்க, வீட்டுக்குள்ளேயே வளர்த்து விடுங்க. முடி பிச்சுக்கிறா பாருங்க. கட்டி போட்டு வளங்க, வீட்டுக்குள்ளேயே வளங்க, பார்த்துக்கிறாங்களான்னு பார்த்துட்டு இருக்கோம். மீ அந்த மூணு பேரையும் போய் ரெண்டு நாள் ரெண்டு பேரும் மட்டும் நான் போய் பார்த்துட்டு வந்தேன். ஞாபகமாக வச்சுங்கிறாங்க. நான் கூப்பிட்டோன்னே ஓடி வந்து என் மடியிலையும் பத்துக்கிட்டாங்க. இது பிறகு இவ பண்ற வேலை, இவன் பண்ற வேலை பாரு. என்ன வேலை பண்ற? ஆ, என்ன வேலை? முடிய பிச்சு ஈத்துன்னு இருக்கிற, முடிய பிச்சு ஈத்துன்னு இருக்கிற. ம் ம் ஃபர்ஸ்ட் லட்டு பொண்ணு, அவளை வந்து ஆட்டோக்காருக்கு தான் ஃப்ரெண்டுக்கு அனுப்பணும். ரெண்டாவது குட்டி பொண்ணு, அவங்களுக்குலாம் பேர் வைக்கல, அது செல்ல பொண்ணு, அந்த பொண்ணு இன்னொரு ஃப்ரெண்டுக்கு அனுப்பணும். மூணாவதா சிம்பான்னு பேர் வச்சோம். அவ வந்து எங்கள் நாத்தனார் வீட்டுக்கே அனுப்பி வச்சுருக்கோம். போய் பார்த்துட்டு வந்தேன். நல்லா தான் படுத்துக்கிட்டு அமைதியாக. நான் ஒரே ஒரு கொல்ல சிம்பான்னு கூப்பிட்டுன்னு ம் அப்படின்னு பார்த்துட்டு வந்து மடியில் பத்துக்கிச்சு, கொஞ்சிச்சு, இது மாதிரி நக்கனாங்க. அப்புறம் பால் பிஸ்கெட் கொடுத்துட்டு வந்தேன் நான். ரெண்டு நாளுக்கு முன்னாடி தான் பார்த்துட்டு அவன் ஃபோட்டோவை நான் இப்போ போடுவேன். இவளை தான் பாவம் லக்ஷ்மி. இவ ரொம்ப பாசமாக இருப்பாள். மேலேருந்து மேலே மழையில கீழே விழுந்தவ இவ. ரொம்ப பாசமாக இருக்கும். நான் நாளைக்கா இவளை நான் அனுப்ப போகிறேன். நான் சொல்ல பொண்ணு லக்ஷ்மி, நீ எங்கே போனாலும் நல்லா இருக்கணும்னு போய் சாப்பிடணும். சாப்பிட்டுட்டு நல்லா இருக்கணும். ம் சாப்பிடாமலாம் அடம் பண்ணக்கூடாது, பத்திரமா இருக்கணும், சரியா? செல்ல பொண்ணு இது, செல்ல பொண்ணு இது, செல்ல பொண்ணு இது, செல்ல பொண்ணு இது, செல்ல பொண்ணு, ரொம்ப பாசமான பொண்ணு இது லக்ஷ்மி. லக்ஷ்மி நான் பேசுறது புரியுதான்னு தெரியல, அவ அப்படியே சோகமாவே காமிப்பா முகத்தை. சொல்ல பொண்ணு லக்ஷ்மி. நான் சிம்ரன் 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 லக்ஷ்மி பொண்ணு, தங்க பொண்ணு இது, செல்ல பொண்ணு இது. பிஸ்கெட் சாப்பிடலாமா? ம் பிஸ்கெட் சாப்பிடலாமா? ம் சிம்ரன் பிஸ்கெட் சாப்பிட்றியா? சிம்ரன் சிம்ரன் நடக்கிறது டான்ஸ் அழகா இருக்கும். ம் சிம்ரன் சிம்ரன் புடி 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 புடி. செல்ல பொண்ணு இது, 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 செல்ல பொண்ணு இது. செல்ல பொண்ணை விட்டு நாளைக்கா பிரிய போறேனே, நான் எப்படி பிரிவேன்? இந்த பேர் என் முடியை பிச்சு இழுத்துனுங்கிறாங்க பாருங்களா. இங்க பாருங்களா. நான் என்ன டேய் சிம்ரன், டேய் சிம்ரன், ஏற்கனவே நாலு முடிதான் இருக்குது. Simran Simran no, Simran no, Simran no.
Simran no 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 Simran no. முடி பிடிச்சிட்டுங்கிறாப்பு. குழந்தை பண்ற சேஷ்டை எல்லாம் பண்ணுவாங்க இவங்க நம்ம கிட்ட. நம்ம கிட்ட எல்லாம் பண்ணுவாங்க இவங்க. என்ன சக்திவேல், சக்திவேலா? ஆ சக்திவேல் பாருங்க, ஃபுல் அண்ட் ஃபுல் கட்டுவார் எப்பவுமே. ஃபுல் அண்ட் ஃபுல் கட்டுவார். சாப்பாடுல இப்போ இவர் தான் நம்பர் ஒன்னு. சக்திவேலு, சக்திவேல், இது சக்திவேல். ம். பால் ஊற்றலாமா? சரி, சாப்பிட்றீங்களா? ம் சாப்பிட்றீங்களா? மருந்து சாப்பிட்டுட்டு அதுக்கு ரொம்ப அலர்ஜி, முடி வேற கொட்டிடுச்சு. ஆயின்மெண்ட் தடவி இவளுக்கு இதெல்லாம் வைத்தியம் பார்த்துன்னு இருக்கிற வைத்தியம் பார்த்து நடக்கிறாங்க இப்போ.